Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே நிறைய அனிமல்ஸ் எப்படி அதை மேல் ஃபீமேல்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தெரியாத மாதிரியே இருப்போம். ஒரு சிலதுக்கு நமக்கு ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் கிடச்சிரும்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் ஒரு சில அனிமல்ஸ், ஏன் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கேட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, பூனைகள், இந்த பூனைகள்லேயே ஆரஞ்சு கலராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் மேக்ஸிமம் ஆணாக இருக்க தான் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஆரஞ்சு கலரை கொடுக்கறதுக்கு மேலுக்கு வரக்கூடிய அந்த எக்ஸ் குரோமோசோம் ரொம்ப முக்கியம். அது அதிகமாக இருந்தால் மட்டும்தான் ஆரஞ்சு கலரை கொடுக்கும். அதனால் நீங்கள் ஆரஞ்சு கலர் ஏதாவது பூனையை பார்த்தீங்கன்னா அது நைன்டி பர்சன்ட் மேலாக இருக்க சான்சஸ் அதிகம். நீங்கள் ஒவ்வொரு தடவை இன்ஹேல் பண்ணும்போதும் ஐம்பது பாக்டீரியாஸ் மேலே இன்ஹேல் பண்ணுவீங்க. அதுலேயும் நிறைய பேட் ஸ்மெல்ஸ் எல்லாம் வரும் இல்லையா? ஏதாவது ஒரு குப்பை தொட்டி பக்கத்துலையோ இல்லை அழுகுன பொருள் பக்கத்துலையோ நம்ம நிற்கிறோம்னா ஐம்பது என்ன நூறு நூற்றம்பது லெவலுக்கு கூட அதிகமாக உங்களுடைய நோஸில் பாக்டீரியா சேர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அந்த டைமில் நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் எல்லாத்தையுமே அதை அடித்து துவம்சம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். அதனால் அத்தனை பாக்டீரியாஸ் வந்தாலும் நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டு இருக்கும். இன்கேஸ் அதில் ஏதாவது மிஸ் ஆகி உள்ளே போச்சுனால் மட்டுமே தான் நமக்கு நம்ம பாடி உடம்பு சரியில்லாமல் போகிறது, இல்லை பாடியில் ஒரு சில தொந்தரவுகள் வர்றது, டிசினஸ் வர்றது, ஃபீவர் வர்றது, கோல்டு வர்றது, இதெல்லாம் நடக்கும். அப்படியும் அந்த பாக்டீரியாஸ் நம்ம பாடியில் அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ண ட்ரை பண்ணும்போது கூட நம்மளுடைய இம்யூன் சிஸ்டம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அதை எப்படியாவது டிஃபீட் பண்ணி மொத்தமாக அழிக்கணும் அப்படின்னு நினைக்கும். அதனால தான் நம்ம பாடியில் ஃபீவர் டெம்பரேச்சர் அதிகமாகிறதுக்கான ரீசனே. கொழுப்பு இருந்தால் நம்ம பாடி வேலையே செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எஸ், அது எல்லாருக்கும் தெரியும். நம்ம பாடி ஃபுல்லாக கொலஸ்ட்ரால் இருந்துச்சு அப்படின்னா சோம்பேறித்தனம் ரொம்ப அதிகமாயிரும். அதனால் நம்மளால எந்த ஒர்க்குமே பண்ண முடியாது. ஆனால் நம்ம வேலை செய்யணும்னா அதுக்கு ஒரு ஆக்டிவ் வேணும் இல்லையா? அந்த ஆக்டிவ் கோராக இருக்கக்கூடிய பிரெயினே முழுக்க முழுக்க பார்த்தோம்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வெறும் ஃபேட்டால் ஆனது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பிரெயினுடைய செயல்பாடெல்லாம் எவ்வளோ வேகமாக இருக்குது, இருந்தாலும் அந்த பிரெயினில் முழுக்க முழுக்க கொலஸ்ட்ரால் மட்டுமே தான் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஈவன் நம்ம பாடியிலேயே அதிகமாக கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கன் அப்படின்னா அது பிரெயின் தான். டாக்ஸ் எல்லாம் தண்ணி குடிக்கிற ஸ்டைலை பார்த்துருந்தீங்கன்னா அதை ரொம்ப ஸ்லோ மோஷனில் அதை எப்படி குடிக்குது அப்படின்றத காட்டியிருப்பாங்க. அதை கூட நீங்கள் பார்க்கலாம். அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூடியூப்லேயே அவைலபிளாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக தன்னுடைய நாக்கையே ஸ்பூனாக மாற்றி தண்ணியை அங்கேருந்து எடுத்து அது கடிச்சு தான் விழுங்கும். அப்படியே நம்ம குடிக்கிற மாதிரிலாம் டாக்ஸால் குடிக்க முடியாது. பார்க்குறதுக்கு வேணால் அது குடிக்குது அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் ரொம்ப ஸ்லோ மோஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை ஸ்பூன் வடிவமாக ஆக்கி தன்னுடைய நாக்கால் அந்த தண்ணியை எடுத்து வெளிலேருந்து எப்படி நம்ம பக்கெட்டில் எடுப்போமோ அந்த மாதிரி தண்ணியை எடுத்து அழகாக அதோடைய வாய்க்குள்ளே தள்ளிக்கும். அதுக்கப்புறமா தான் அது குடிக்கும். ஆனால் அது ரொம்ப வேகமாக பண்ணுறதுனால நமக்கு நாக்கை மட்டும்தான் அங்கே தொட்டு தொட்டு எடுக்குது அப்படின்னு நினைப்போம். ஆனால் ரியலாகவே அது அப்படி தான் குடிக்கும். அது ரொம்ப ஸ்பீடாக நடக்கிறதுனால நம்மளால் பார்க்க முடியாது. ஏபிசிடி அப்படின்ற அந்த ஆல்ஃபபெட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆல்ஃபபெட்ஸில் லாஸ்ட்டாக சேர்க்கப்பட்டது ஜே. அப்புறம் எப்படி அது இடையில இருக்குது அப்படின்லாம் யோசிக்கலாம். அது ஒரு ஆர்டருக்காக கொண்டு வந்தது தான். அந்த ஜேயை நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தால் நம்ம யூஸ் பண்ணவே ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இருந்த ஆல்ஃபபெட்ஸில் ஜே அப்படின்றதே கிடையாது. ஃபிஃப்டீன் தேர்ட்டி ஃபோரில் இந்த ஜேயை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அந்த ஜே அதுக்கப்புறமா பெரிய அளவில் புழக்கத்திலேயே கிடையாது. இந்த ஜேயை ஆல்ஃபபெட்ஸில் கொண்டு வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி அதுக்கப்புறமா தான் ஆல்ஃபபெட்ஸ்லேயே அதை சேர்த்தாங்க. இப்போ நம்ம அந்த ஜேயை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிளட் ரெயின், இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இரத்த மழை அப்படின்னு சொல்லுவாங்க. இது நார்மலாக நமக்கு எப்படி மழை பெய்யுதோ அதே மாதிரி தான் பெய்யும். ஆனால் என்ன, ரத்தமாக பெய்யும் அப்படின்னதும் நீங்கள் கொஞ்சம் பயப்படுவீங்க. ஆக்சுவலாக அது பார்க்குறதுக்கு ரெட்டிஷ் அண்ட் ப்ரௌனிஷ் கலரில் இருக்கும். அதனால் பார்க்குறதுக்கு ரத்தம் மாதிரியே இருக்கும். அது கொட்டுற இடங்கள்லாம் பார்த்தோம்னா அதிக அளவில் பிளட்டு ஓடினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நம்ம எப்படி தண்ணி ஓடுறதை பார்க்குறோமோ அந்த மாதிரி பிளட் ஓடுற மாதிரி பார்ப்போம். இனிஷியலாக இது வந்ததும் நிறைய பேர் பயந்தாங்க. ஆனால் அந்த பிளட் ரெயின் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது it's full and full அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய பொல்யூஷன் தான் அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. சாண்டோடைய டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அது மழையாக கிரியேட் ஆகி வெளியே வரும்போது அந்த டஸ்ட் எல்லாம் அட்மாஸ்பியரோட மிக்ஸ் ஆகும்போது வரக்கூடிய மழை பிளட்டு கலரில் வருது அப்படின்னாலும் இது ஒரு அயன் ஆக்சைடு ரிச் இருக்கக்கூடிய ஒரு பிளட்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் நம்ம இப்போ சொல்லக்கூடிய அந்த மழைன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மழை வரதுக்கான ரீசன் என்ன அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது பொல்யூட்டண்ட்டாக வரதுனால தான் அது பிளட்டாக கலரில் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய Therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.